Hi hello guys, welcome back to another video. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா டைம் எல்லாம் எதுக்குமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணி பண்ணுறதே கிடையாது. தோணும் போது என்ன வேணால் பண்ணிட்டு கிடக்கிறது. இப்போ கூட நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தேன். டைம் வந்து நைட்டு 1:53. ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோதான், உடனே எடுத்து சட்டையை மாட்டு, மைக்கை மாட்டு, கேமரா எடுத்து வை, பேசு, அவ்வளோதான். ஒரு வீடியோ வந்து இப்போ நான் மேக் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வீடியோ பண்ணும்போது தான் வந்து தெரியுது, போன வாரத்தில் கொஞ்சம் தாடி வச்சுருந்தேன். இப்போ வந்து நடுவில் ட்ரிம் பண்ணிட்டேன். பார்த்தா ஃபேஸ்லாம் ரொம்ப ஃபேட்டான மாதிரி தெரியுது, டபுள் சின் தெரியுதா? இப்போ தான் ரியலைஸ் பண்ணுறேன், ஐயோ உடம்பு வந்து வெயிட் போட்டுருச்சு போல், குறைக்கணும். ஃபஸ்ட்லாம் இப்போ பாடி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஜிம்முக்கெலாம் ரெகுலராக போயிட்டு தான் இருக்கேன். பாடி ஓரளவுக்கு ஃபிட்டாக இருக்குது, பட்டு ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உடம்புல. ஸோ அதை குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் ட்ரை பண்ணணும். எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்கு தப்பாக நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கேன். அதனால தான் வெயிட் ஏறுது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சேலஞ்ச் மாதிரி போட்டுற வேண்டியதான். இப்போ நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லாம் வீடியோஸ் போடுறாங்கல்ல, day 1 of weight loss challenge, day 2 of weight loss challenge அப்படின்ற மாதிரி நாமளும் எதனா வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். வெயிட் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பர்சனாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை பேஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போது இந்த டைமில் திடீர்னு எடுத்து வீடியோ பண்ணிகிட்ருக்கேன் நான். Because நம்ம எல்லாருக்குமே வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது, ஆசை இருக்குது, எல்லாமே இருந்துகிட்ருக்கு. அதுக்கு ஸ்கில் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பல நேரங்களில் தப்பாகவே நினச்சிட்ருக்கோம். எனக்கு திறமை இருந்துச்சுன்னா நான் வந்து சாதிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி. பட் அந்த திறமை இருந்தாலும் ஒரு மிக முக்கியமான ஒரு ஃபேக்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட பர்சனாலிட்டி அப்படிங்கிறது. ஓகேவா? உங்களோட பர்சனாலிட்டியை வச்சு தான் உங்களை வந்து மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே வந்து ஜட்ஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன மாதிரியான ஃபிசிக்கில் இருக்கீங்க, என்ன மாதிரியான ட்ரெஸ் போடுறீங்க, என்ன மாதிரி பேசுறீங்க, என்ன மாதிரி பழகுறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு தான் அந்த சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு, இல்லை நீங்கள் செய்யணும் சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ வேகமாக போக போறீங்க அப்படிங்கிற ஒரு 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 காரணி வந்து நிர்ணயம் செய்யப்படுது. ஸோ உங்களோட பர்சனாலிட்டி அப்படிங்கிறது which is very very essential, which is ஒரு கீ ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வந்து உங்களோட பர்சனாலிட்டியை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு என்னோட பர்சனாலிட்டி ஓரளவுக்கு அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா கொஞ்சம் ஃபேட் ஆகிட்டேன் அப்படிங்கிறதுனால எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஒரு காலத்தில் நானும் வந்து நல்லா ஸ்லிம்மாக தான் இருந்துட்டு இருந்தேன். பட் கரெக்டாக எதையும் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது. இப்போ நிறைய வந்து சேலஞ்சஸ்லாம் காட்டுற மாதிரி எல்லாருமே எப்பயுமே ஃபிட்டாகவே இருந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நடுவில் கொஞ்சம் மைண்டு மாறினாலும் சரி, இல்லை உங்களோட ரொட்டீன்லேருந்து கொஞ்சம் மாறி போயிட்டீங்கனாலும் சரி, அவ்வளோதான், நீங்கள் கடைப்பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து அப்படியே காலி ஆகிடும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி தான் ஒரு ஃபேஸில் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் நம்ம லைஃபு, ஒரு ஃபேஸில் ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு என்னோடய லைஃப்பில் இந்த ஃபேஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அன்பேலன்ஸில் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை பற்றி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆள், உங்களுக்கு என்ன விஷயங்கள் நிறைய தெரியும், என்னவெல்லாம் தெரியாது, உங்களோட ஒரு ப்ளஸ்ஸான சைடு என்ன, மைனஸான சைடு என்ன, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, எதுலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் லேகாக இருக்கீங்க, எந்த சைடில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான உங்களை சார்ந்த விஷயங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே எதை நாம் வளர்த்துக்கணும், நெக்ஸ்ட்டு எதை நாம் வந்து லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு உங்களோட பர்சனாலிட்டி நீங்கள் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் என்ன மாதிரியான ஆள், உங்களுக்கு என்ன மாதிரியான நிறை குறைகள் இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுட்டாகணும். குறிப்பாக மற்றவங்க கிட்ட நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, எப்படி பழகுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களோட வேலை பாதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். Because communication, ஒருத்தர்கிட்ட பழகிறது, ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஒருத்தர் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பதில் அளிக்கிறீங்க, நீங்கள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களோட அந்த பர்சனாலிட்டி, which is நீங்கள் எப்படி மற்றவங்க முன்னாடி உங்களை பிரதிபலிக்கிறீங்க அப்படிங்கிறதுல வந்து மிக முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ மற்றவங்க கிட்ட பேசுகிற அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில், மற்றவங்க கிட்ட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஸ்கில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுதான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை மக்கள் மூலமாக கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுது. அண்டு இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இப்போ என்ன நிலையில் இருக்கீங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல சந்தோஷமாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன ஒரு சுச்சுவேஷனில் வேணால் இருந்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைச்சிருக்கலாம், இல்லை கிடைக்காம போயிருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஒரு விஷயத்த வந்து எதிர்பார்த்து செஞ்சுருப்பீங்க, அந்த நிலையை உங்களால் அடைஞ்சிருக்க முடியாது. பட் ஏதோ ஒரு ஸ்டேஜில் இப்போதைக்கு இருந்துட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த ஸ்டேஜை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டேஜில் இருந்துக்கிட்டு அதை ஒரு ப்ளஸ்ஸாக வச்சுக்கிட்டு இதை நம்ம பண்ணிட்டு இருப்போம், இதுலேருந்து ஏதோ ஒரு ஆதாயம் நமக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கட்டும், நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள்ல இருந்தீங்கனாலே ஒரு சின்ன சின்ன ஒரு கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது உங்களோட லைஃப்ல இருந்துட்டு இருக்கும். ஸோ வந்து இப்போ இந்த ப்ரெசண்ட்ல இருக்கிற விஷயங்களை நினச்சி நீங்கள் சந்தோஷமா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதலே உங்களுக்கு சுத்தமாக இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் உங்களுக்கு சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஸோ நீங்கள் இப்போ எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும், என்ன ஒரு ஸ்டேஜில் இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காததாகவே இருந்தாலும் அது ஒரு பாசிட்டிவாக வச்சுக்கிட்டு, ஓகே இப்போ நான் இந்த ஸ்டேஜில் இருக்கேனா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நான் வளர போகிறேன், ஏதோ ஒன்றத்தை நான் ட்ரை பண்ணேன்னா கண்டிப்பாக வளர்ந்துருவேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடை வந்து எப்பவுமே வச்சுக்கோங்க. அண்ட் உங்களோட பர்சனாலிட்டியை பூஸ்டப் பண்ணி காட்டுறதுல நீங்கள் நினைக்காத ஒரு மிக முக்கியமான விஷயம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் என்னோட பர்சனாலிட்டி டெவலப் ஆகிறதுக்கும் என்ன இருக்குது, அதுக்கும் இதுக்கும் என்ன லிங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் தான். நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் என்ன ஆகும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களோட சந்தோஷத்தை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க இல்லையா?
அது ஒரு விதமான ஒரு ஆட்டிடியூடு உங்களுக்குள்ளே கொண்டு வரும். ஓகேங்களா? நான் வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு உங்களுக்கு வந்துச்சுனாலே நீங்கள் வெளியே போகும்போதே அந்த ஒரு ஒரு தன்மை வந்து உங்களுக்குள்ளே வந்துடும், ஒரு சந்தோஷம் வந்து உங்களுக்குள்ளே வந்துடும். அந்த சந்தோஷம் வந்து கண்டிப்பாக உங்களோட ஆட்டிடியூட்ல வந்து பிரதிபலிக்கும். அது உங்களோட பர்சனாலிட்டி வந்து இன்னொரு நெக்ஸ்ட் லெவலுக்கு பூஸ்டப் பண்ணி காட்டும். அண்ட் கடைசியாக இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துக்கு நிகர் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். லேர்னிங், இன்டலெக்சுவல் திங்ஸ். ஓகேவா? அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிகிட்டே போகிறீங்களோ, நிறைய நிறைய டேட்டாஸை வந்து உங்களோட மைண்டுக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ, அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்களேன், இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ வந்து எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு நான் எந்த ஒரு லேர்னிங் ஸ்கில்லுமே இல்லை, எனக்கு நான் எதையுமே கற்றுட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க? பெருசாக நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஒரு நார்மலான ஒரு ஜாபுக்கு போயிட்டு நார்மலாக வந்து ஏதோ ஏர்னிங்ஸுக்காக எனக்கு ஏதோ பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருப்பேன். என்னோட மைண்டே வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒரு ஒரு குறை சொல்கிற மாதிரியே தான் இருந்துட்டு இருக்கும். எப்படின்னா, யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா கூட நான் படிக்கவே இல்லை, நான் படிக்காதனால தான் இப்படி இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த நாய் வேற நைட்டில் கத்திட்டே கிடக்குது. Okay fine. நான் என்ன சொல்லிட்டு இருப்பேன், மற்றவங்களே குறை சொல்லிட்டு இருப்பேன். சும்மா இருங்கப்பா. எல்லாத்துக்கும் மற்றவங்களே நான் வந்து குறை சொல்லிட்டு இருப்பேன். It all happens. Content creation it's not easy job. இந்த மாதிரியான டிஸ்டர்பன்சஸ்லாம் இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வீடியோ மேக் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒன்று. எல்லாருமே, எல்லா கண்டென்ட் கிரியேட்டருமே இதை வந்து ரிலேட் பண்ணிப்பாங்க. சரௌண்டிங் நாய்ஸ் இருக்கும், திடீர்னு கரண்ட்டு போகும், திடீர்னு இந்த மைக்கு வேலை செய்யாமல் போகும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பாருங்கள், பசங்க கத்திட்டே இருக்கானுங்க. இதை தாண்டி ஒரு கண்டென்ட்டை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்குள்ள பாவம் அவனுங்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, வெளியே கத்திட்டு இருக்கானுங்க. ஏரியா பிரிக்கிறதுல எதுனா தகராறு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே வந்து சாக்கு போக்கு சொல்லிகிட்டே இருப்பேன். ஓகேங்களா? பட் இதுவே நீங்கள் இன்டலெக்சுவலாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்குள்ளே போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா அவங்க என்ன காரணத்துக்காக அதை பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்குள்ளே இருக்கும். Because you know that people இப்படி தான் இருந்துட்டு இருப்பாங்க, இவங்க இந்த ரீசனுக்காக தான் இதை பேசுகிறாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீடு உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ஒரு பேசிக் சென்ஸ் உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். அந்த சென்ஸ் இருந்துச்சுனாலே அந்த இடத்துல நாம எப்படி நடந்துக்கணும், இல்லை ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்துல இருந்து நமக்கு ஆதாயம் தரக்கூடிய ஒன்றை நாம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு இருந்துடும். ஸோ அந்த நாலேஜ் இருந்துச்சுனாலே அது ஒரு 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 தனி கைண்ட் ஆஃப் ஒரு ஆட்டிடியூடு, ஒரு தனி கைண்ட் ஆஃப் ஒரு பர்சனாலிட்டி வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வரும். ஓகே, ஒரு இன்டர்வியூ போகிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு எல்லாமே தெரியும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கெத்தாக போவீங்க. என்ன வேணால் கேள்வி கேட்கட்டும், நம்ம வந்து பதில் சொல்லிடுவோம், மேக்ஸிமம் நமக்கு எல்லாமே தெரியும். அங்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பில்ட் ஆகும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், நிறைய விஷயங்களை நீங்கள் லேர்ன் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய which means நீங்கள் இப்போ ஒரு கேட்டகரியில் நீங்கள் படிக்கிறீங்க, இல்லை நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறேன், நான் இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி போவேன் அப்படின்றது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸ் தான். பட் அதை தாண்டி நான் மற்ற விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து ஒரு மிக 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 ஒரு முட்டாள்தனமான ஒன்று. ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மற்ற மற்ற செக்டார்ஸை பற்றியும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து ஓப்பன் பண்ணி வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர, இன்கேஸ் உங்களுக்கு மெக்கானிக்கல் ஃபீல்டு டவுன் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் மற்ற செக்டார்ஸை பற்றியும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்கன்னா அங்கேருந்து ஈஸியாக ஸ்கிப் பண்ணி போகிறதுக்கு, இல்லை ஈஸியாக ஜம்ப் ஆகி வேறு செக்டாருக்குள்ளே போகிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கு. இல்லைனா இதை மட்டும் தான் பிடிச்சி தொங்கிட்டு இருப்போம்னா அதில் ஏதோ ஒரு டவுன்ஃபால் ஆகுதுன்னா மற்ற இன்னொரு செக்டாருக்கு ஸ்விட்ச் ஆகிறதுக்கு நீங்கள் ரொம்பவே யோசிப்பீங்க. ஒரு பயம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே வந்துடும். ஓகேவா? ஸோ வந்து எல்லா விஷயத்தை பற்றியுமே நீங்கள் வந்து பேசிக் நிறையவே வந்து தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஸோ நெவர் ஸ்டாப் லேர்னிங், அதை தான் நான் வந்து சொல்லுவேன். இப்போ நானே கூட நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரைட்டிங் ஃபீல்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். Because நீங்கள் கண்டென்ட் ரைட்டிங் அப்படிங்கிறது சும்மா கிடையாது. ஒரு விஷயத்தை ரைட் பண்ண போறீங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் ரைட் பண்ண முடியும். இப்போ ஏதோ ஒரு டாபிக் கொடுக்குறாங்க, அதை பற்றி எனக்கு சுத்தமாக தெரியலனா கூட அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் ரைட் பண்ணும்போது அதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னோட மைண்டுக்குள்ளே போகும். இப்போ நான் நிறைய ஹெல்த் ரிலேட்டடான கண்டென்ட் வந்து நான் ரைட் பண்ணுறேன்னா, இதுக்கு முன்னாடிலாம் ஹெல்த் ரிலேட்டடாக நான் படிக்கவே மாட்டேன், நிறைய கண்டென்ட்ஸ் பார்க்கவே மாட்டேன். பட் கிட்டத்தட்ட இப்போது ரீசெண்ட் டேஸாக இல்லை நான் ஆர்டிகல்ஸ் வந்து ஒரு 1000 to 1500 articles வந்து ஹெல்த் ரிலேட்டடாகவே நான் வந்து ரைட் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ அதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த 1500 ஆர்டிகிளை பற்றி நான் வந்து படித்து வச்சுருப்பேன். அதை பற்றின ஃபீட்ஸ் வந்து எனக்குள்ளே போய் ஸ்டோர் ஆகிருக்கும். அது என்ன ஆகும் அப்படின்னா, எங்கேயாச்சும் நான் அதை பார்க்கும்போது இந்த ஃபுட்டை சாப்பிடணும், இந்த ஃபுட்டை சாப்பிடக்கூடாது, இந்த காய்கறியில் இந்த சத்துக்கள் இருக்குது, இதை நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்குள்ளே இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நான் என்னோட ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணுறதுக்கு அந்த லேர்னிங் அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் என்ன வேணால் படிக்கலாம், என்ன வேணால் தெரிஞ்சுக்கலாம். அந்த தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், learning is very very important. நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போதைக்கு வந்து ஒரு கரெக்டான ஜாபில் கூட இருந்துருங்க. உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸடான பொசிஷன் கிடச்சிருச்சு, எனக்கு என்னை வந்து பெர்மனன்ட் பண்ணிட்டாங்க அப்படி கூட நினச்சிக்கோங்க, தப்பு கிடையாது. But never stop learning. Learning அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் எப்போவுமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டூலாக தான் இருக்குமே தவிர, உங்களை வந்து காலை வாரி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா லேர்னிங் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஸோ நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே அது ஒரு விதமான உங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த விஷயங்களை நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களோட பர்சனாலிட்டி வேறு லெவலுக்கு வந்து பூஸ்டப் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய நாய்ஸ், சரௌண்டிங் நாய்ஸ், நிறைய நாய்லாம் கத்திக்கிட்டே இருந்துச்சு. இது இன்னும் டீட்டெயில்டாக நான் வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்டாக ஒரு ஸ்கிரிப்டை ப்ராப்பராக பண்ணி வந்து ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து கொஞ்சம் பேசிக்காக தான் இருக்கும், நிறையெல்லாம் பேசியிருக்க மாட்டேன். அதுவும் இந்த இருட்டில் இந்த டைமில் வந்து கண்டென்ட் எனக்கு பேசணும் போல் இருந்துச்சு அப்படின்றதுனால வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக அனலைசிஸ் பண்ணி ஒரு ப்ராப்பராக ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறேன். இது ஏதாச்சும் இந்த வீடியோ ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா I am very sorry for that. But இருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கலாம். இது வந்து ஒரு ஃப்ளோவாக பேசுகிற ஒரு கண்டென்ட் தான் அப்படின்னாலும் நான் இதில் பேசுனதில் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக ஏதாச்சும் வந்து கிடச்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால வந்து இந்த ஒரு வீடியோவை நான் கொஞ்சம் வேல்யூபிளான ஒரு வீடியோவை தான் பார்க்குறேன். இந்த மாதிரியான வீடியோஸும் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு கண்டென்ட் வந்து ப்ராப்பராக ப்ரொசீஜராக எல்லாத்தையுமே மேக் பண்ணி போடுறத விட உங்களுக்குள்ளே இருக்கிற ஐடியாஸை நீங்கள் ஜஸ்ட்டு ரேண்டமாக அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க. இதில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும், நிறைய வளரி இருப்பேன், என்னென்னமோ ப்ராப்ளம் இருக்கும், எனக்கு நானே தப்பாக கூட பேசியிருக்கலாம். பட் இந்த மாதிரியான கண்டென்ட்ஸும் வந்து நாட்டுக்கு தேவை. Because அதுதான் வந்து ஒரு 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 ஹியூமனுக்குள்ளேருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து வெளிப்படுது அப்படிங்கிறத காட்டுது. நீங்கள் நிறைய விஷயத்த படித்து படித்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட உங்களுக்கு இதை பற்றி, அதாவது எனக்குள்ளே இருக்கிற ஒரு ஐடியாஸை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.